Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புது வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாருங்க. 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். 11ஆம் இடத்துல சந்திரனும் சனியும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பது மிகச்சிறந்த ஒரு யோக அமைப்பாக கருதப்படுதுங்க. அதனால இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத வகையில சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு எதிர்பாராத திருப்பங்கள் நிறைந்த நாள்னு சொல்லலாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சும்மா அப்படியே மேம்போக்கா ஏதாவது விஷயங்களை ட்ரை பண்ணா கூட அது அதிகமான சக்ஸஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. போகிற போக்கில் அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஆர்வம் இல்லாமல் நீங்கள் ஏதாவது முயற்சி செய்திருந்தா கூட அது உங்களுக்கு அதிகமான வெற்றிகளை பெற்று தந்து நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சந்தோஷத்தை பெற்றுத்தரும். அந்த மாதிரியான காரிய வெற்றிகள் நிறைந்த ஒரு நாளாக அமைகிறதுனால இன்னைக்கு நீங்கள் பிஸியாகவே இருங்க. எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் சோர்வு அடையக்கூடாதுங்க. இன்னைக்கு நீங்கள் சும்மாவே இருக்கக்கூடாது. எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் காரியங்கள் என்னென்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லா காரியத்தையும் எழுதி வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா நீங்கள் ட்ரை பண்ணி வாங்க. எல்லா காரியங்களும் உங்களால் அதிகமான சக்ஸஸ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி எவ்வளோ ட்ரை பண்ணி முடியாத சில காரியங்கள் கூட இப்போது முடியும். சில காரியங்கள் வந்து தானே முடிவதற்கான வாய்ப்பு இருக்கும்போது உங்களுக்கு அது ஆச்சரியமாக இருக்குங்க. எனவே காரிய வெற்றிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம் ஒரு பட்டியலை ஏற்படுத்திக் கொண்டு இன்னைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. மேக்ஸிமம் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான சக்ஸஸ் கிடைக்குங்க. நாள் முடியும் போது பார்க்கும்போது உங்களுக்கு ஏகப்பட்ட வெற்றிகளை பெற்றிருப்பீங்க. அதனால சந்தோஷமான ஒரு நாள் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சும்மாவே இருக்கக்கூடாதுங்க. நிறைய போட்டிகள் உங்களுக்கு எதிராக இருக்கும். ஆனால் எல்லா போட்டிகளையும் நீங்கள் சிறப்பாக சமாளிக்க முடியும்.
பலவிதமான போட்டிகளையும் அழகாக சமாளிக்க முடியும். இன்றைய தினம் விலை உயர்ந்த சில பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா விலை உயர்ந்த பொருட்கள் உடைந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அதை கையாளணும். வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து விழிப்புணர்வோடு செயல்படுவது நல்லதுங்க. சின்ன சின்ன குழப்பங்கள் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். ஆனால் அந்த எல்லா குழப்பங்களையும் உங்களால் போக்கிக் கொள்ள முடியும். இன்னைக்கு உங்கள் ரகசியங்கள், குறிப்பாக குடும்ப ரகசியங்களை யார் கூடயும் ஷேர் பண்ணிக்க கூடாது, அதை தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களது தந்தை மூலமாக, தந்தை வழி உறவுகள் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்க தந்தை வழி ரிலேஷன்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமோ அவங்ககிட்ட நீங்க தயங்காம கேளுங்க. உங்களுக்கு நல்ல வகையில் அது சிறப்பாக கை கொடுக்கும். உங்களுக்கு காரிய வெற்றிகள் பெறுவதற்கு உங்களது உதவிகளுக்கு உங்களது தந்தை வழி உறவினர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. ஆன்மீகம் சார்ந்த இறை வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அதிகமான ஆர்வம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லையில்லாத சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கை முழுவதும் நிறைந்து காணப்படும். அதை நீங்க சிறப்பாக அனுபவிக்கிறதுக்கு, வாழ்க்கை வந்து மேன்மையாக மாற்றிக்கிறதுக்கு நீங்க வந்து பாசிட்டிவான எண்ணங்களோடு இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. கவலை இல்லாமல் இருக்கிறது தான் வாழ்க்கையில சந்தோஷத்துக்கான முதல் படி. அந்த மாதிரி நல்ல முதல் படி நீங்கள் இன்றைய தினம் அமைய முடியுங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். பண லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய புதிய ஐடியாக்கள் அறிவுபூர்வமாக இன்னைக்கு உங்களுக்கு உதயமாகும். அதனால உங்களுக்கு மட்டுமில்ல, உங்களுக்கு உங்க ஐடியாக்களை கேட்டு செயல்படுறவர்களுக்கும் நல்ல வெற்றிகள் கிடைக்குங்க. பழைய தொடர்புகளை நீங்கள் இன்றைய தினம் கான்டாக்ட் பண்ணி உங்க உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள ஒரு நல்ல நாளுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில உங்களது காதல் நீங்கள் நினைச்சபடி நல்ல பாசிட்டிவாக இருக்குங்க. உங்களுடைய மனசை வந்து நல்ல நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளக்கூடிய வகையில உங்களுக்கு காதல் வாழ்க்கை சிறப்பாக கை கொடுக்கும். அதனால உங்களது காதல் வாழ்க்கை மூலமாக நல்ல மகிழ்ச்சி கிடைக்குங்கிறதுனால உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க மனக்குறந்த காதலருடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. ஓய்வு நேரத்துல கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகளை முடிக்கணும்னு ஆசைப்படுவீங்க. ஆனா சில வேலைகளில் ஸ்ட்ரக் ஆயிட்டு வேலைகள் முடிக்கிறது கொஞ்சம் லேட் ஆகிறதுனால எல்லா காரியங்களும் உங்களால் முடிக்க முடியாதுங்க நினைச்சபடி. இருந்தாலும் சரி பரவாயில்ல, நீங்க வந்து காரியங்கள் ட்ரை பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கு நினைச்ச பார்க்க சில வெற்றிகளும் தினம் கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் பிளான் பண்ணாத லிஸ்ட்லேயே இல்லாத சில வெற்றிகள்லாம் கூட இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில சில ஆச்சரியமான நல்ல தகவல் வந்து சேர்ந்து உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி தரும். எனவே இல்லற வாழ்க்கையில இன்னைக்கு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி நல்ல தகவல் வந்து சேருங்க. உங்களது மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்துறதுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க உங்க காதலை ஷேர் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை காத்திருக்குங்க. ஆனா இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்க நன்மைகளை பெறணும் அப்படின்னா உங்க ரகசியங்களை மட்டும் யாரு கூடயும் ஷேர் பண்ணிக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். மனதில் இருக்கக்கூடிய கலக்கங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கி மனத்தெளிவு நல்ல சந்தோஷம் உண்டாகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினங்க. தொலைதூரத்திலிருந்து கூட உங்களுக்கு தொழிலுக்கு நல்ல தகவல் வந்து சேர்ந்து நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உறுதுணையாக அது அமையும். அதனால நல்ல தகவல் மூலமாக அது வெளிநாட்டிலிருந்து கூட வரலாம். உங்களுக்கு அதன் மூலமாக தொழில் வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்குங்க. எந்த காரியத்தை எடுத்தாலும் ஈஸியாக முடிக்கக்கூடிய அற்புதமான வெற்றிகரமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் வந்து காவி நிறத்தை பயன்படுத்துங்கள். காவி கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 1, 1ஆம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் விலையுயர்ந்த ஒரு சில பொருட்களை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும்போது கொஞ்சம் நிதானித்து செயல்படுவது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. புதிய முதலீடுகளை கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. புதிய விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உத்திரட்டாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைப்பதற்கு உங்க தந்தை வழி உறவுகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது சிந்தனை போக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்கள் கொஞ்சம் உங்களுக்கு வந்து போனாலும் குழப்பங்களை வரும்போது நீங்கள் கொஞ்சம் நிதானித்து செயல்படும் போது உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்க குடும்ப ரகசியங்களை பற்றி யார்கிட்டையும் இன்னைக்கு நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. அதை மட்டும் நீங்க தவிர்த்து விடுங்கள். உங்களது தந்தை வழி ரிலேஷன்ஸ் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் போட்டிகள் எவ்வளவு போட்டிகள் இருந்தாலும் அதை உங்களால் சிறப்பாக சமாளித்து வெற்றியாக அழகாக உங்க காரியங்களை முடிக்க முடியுங்க. அதனால நிம்மதி பெருகும். இன்றைய தினம் உங்களுக்கு இறை வழிபாடுகள் குறித்த விஷயங்களை, ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஆர்வம் பெறுங்க. உங்களுக்கு பிடித்தமான கோயிலுக்கு போயிட்டு நீங்க இறை வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். மனம் நிம்மதி பெறுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.